வணக்கம் அன்பான தமிழ் சொந்தங்களே. இந்த உலகத்தில் பல மொழிகள் உண்டு, பல கடவுள்கள் உண்டு. ஆனால் ஒரு மொழியே ஒரு கடவுளின் அடையாளமாக மாறியிருக்கும் அரிய நிகழ்வு தமிழ் மொழிக்கும் நம் முருகனுக்கு மட்டுமே உண்டு. முருகன் தமிழ் கடவுளா என்ற கேள்வி இன்றும் கூட சிலரால் கேட்கப்படுகிறது. ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை தேடத்தான் நாம் இங்கு வந்துள்ளோம். அதற்கு நாம் புராணங்களுக்குள் மட்டுமல்ல, பக்திக்குள் மட்டுமல்ல, தமிழ் வரலாறு, இலக்கியம், நிலவியல், தொல்லியல், மொழியியல், தத்துவம் அனைத்திற்குள்ளும் செல்ல வேண்டும். இன்றைய இந்த உரையில் உணர்ச்சியோடு அல்ல, சான்றுகளோடு பேசப் போகிறோம். இப்பொழுது முதல் சான்றை பார்ப்போம். முருகு ஒரு சொல் அல்ல, ஒரு தமிழ் தத்துவம். முதலில் நாம் நிற்க வேண்டிய இடம் முருகன் என்ற பெயர். முருகு என்பது தூய தமிழ் சொல். அதன் பொருள்கள் அழகு, இளமை, மணம், வாசனை, மென்மை, வீரியம் கலந்த தன்மை, தெய்வீக ஒளி. பழந்தமிழன் இயற்கையை இப்படித்தான் பார்த்தான். எது அழகோ அதுவே தெய்வம், அதுவே முருகன். மலையின் பச்சை, பூவின் மணம், இளமையின் உற்சாகம், இவை அனைத்தையும் ஒன்றாக கொண்ட உருவமே முருகன் என்று எண்ணினான். மற்ற கடவுள்களின் பெயர்கள் சமஸ்கிருத அடிப்படையிலால் ஆனவை. ஆனால் முருகன் தமிழ் மொழியிலேயே பிறந்த கடவுள். இதுவே முருகன் தமிழ் கடவுள் என்பதற்கான ஒரு முதல் வலுவான சான்று. இரண்டாவது சான்று தொல்காப்பியம் மற்றும் குறிஞ்சி. தமிழனின் மூல நூல் தொல்காப்பியம். இது ஒரு இலக்கண நூல் மட்டுமல்ல, இது ஒரு தமிழரின் வாழ்க்கை ஆவணம். இதில் தமிழகம் 5 நிலங்களாக பிரிக்கப்படுகிறது. குறிஞ்சி மலை சார்ந்த இடம், முல்லை காடு சார்ந்த இடம், மருதம் விவசாய நிலம் சார்ந்த இடம், நெய்தல் கடற்கரை சார்ந்த இடம், பாலை வறண்ட நிலம். இந்த ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒரு தெய்வம், ஒரு வாழ்க்கை முறை, ஒரு உணர்ச்சி இருந்தது. குறிஞ்சி நிலத்தின் தெய்வமாக சேயோன் இருந்தார். சேயோன் என்றால் என்ன? இளையவன், சிவந்தவன், அழகன், அதாவது முருகன். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். முருகன் விண்ணிலிருந்து இறங்கிய கடவுள் அல்ல, தமிழ் நிலத்திலிருந்து எழுந்த தமிழ் கடவுள். அதனால் தான் அவர் மலையில் வாழ்கிறார், வேட்டையாடுகிறார், குறிஞ்சி மக்களின் காவலனாக இருக்கிறார். இதுவே முருகன் தமிழர் என்பதற்கான ஒரு இன அடையாளம். மூன்றாவது சான்று சங்க இலக்கியங்களில் வாழும் முருகன். இப்போது நாம் நேரடியாக சங்க காலத்திற்குள் செல்வோம். சங்க இலக்கியங்கள் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. அதில் முருகன் ஒரு புராண கதாபாத்திரமாக இல்லை, நேரடி வழிபாட்டு தெய்வமாக இருக்கிறார். இப்பொழுது திருமுருகாற்றுப்படையை எடுத்துக்கொள்வோம். இது ஒரு சாதாரண பாடல் அல்ல, ஒரு பக்தனின் பயண வழிகாட்டி. இதில் முருகனின் அறுபடை வீடுகள், வேல், சேவல், மயில், குறவர்கள், வேலர்கள், வெறியாட்டு வழிபாடுகள் எல்லாம் மிக நுணுக்கமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேதங்களை விட பழமையான தமிழ் பதிவு இது. அகநானூறு, புறநானூற்றை எடுத்துக்கொண்டால் இவற்றில் முருகன் போர் தெய்வமாகவும், காதல் தெய்வமாகவும், குல தெய்வமாகவும் என்று பல பரிமாணங்களில் வருகிறார். இது நமக்கு காட்டுவது என்ன? முருகன் கோயிலுக்குள் மட்டுமல்ல, தமிழரின் தினசரி வாழ்க்கைக்குள்ளும் இருந்த ஒரு கடவுள் என்று காட்டுகிறது. சான்று 4, அகத்தியர் மற்றும் தமிழ் மொழிக்கு குருவான கடவுள். தமிழ் மொழியின் தந்தை அகத்தியர். அந்த அகத்தியருக்கே தமிழ் இலக்கணத்தை போதித்தவர் நம் முருகன் என்று மரபு சொல்கிறது. இதன் தத்துவம் என்ன? தமிழ் மனிதனால் உருவானதல்ல, தெய்வீக அருள் பெற்ற உருவான மொழி. அதனால் தான் முருகன் என்றால் தமிழ் ஆசான், முருகன் என்றால் ஞான குரு என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் சுவாமிமலையின் தத்துவம் உங்களுக்கு நினைவுக்கு வரும் என்று எனக்கு புரியும். தமிழ் மொழியின் தந்தையான அகத்தியருக்கே தமிழ் இலக்கணத்தை போதித்தவர் நம் முருகன். இதற்கு மேலுமா இவர் தமிழ் கடவுள் என்பதற்கான சான்று வேண்டும் நமக்கு?
சான்று 5, தொல்லியல் சான்றுகள் மற்றும் ஆதிச்சநல்லூர் உண்மை. இலக்கியம் சொன்னதை மண் உறுதி செய்கிறது. ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு கிட்டத்தட்ட 3000-4000 ஆண்டுகள் பழமையானது. அங்கு கிடைத்தவை எல்லாம் இரும்பு வேல்கள், சேவல் சின்னங்கள், வழிபாட்டு அடையாளங்கள். வேல் என்றால் முருகன், சேவல் என்றால் முருகனின் கொடி. ஆகவே இவை அனைத்தும் கோயில் காலத்துக்கும் முந்தியவை. அதாவது வேதம் வருவதற்கு முன்பே, புராணம் எழுதப்படுவதற்கு முன்பே முருக வழிபாடு தமிழருடைய வாழ்வில் இருந்தது என்பதற்கு இதுவே மிகப்பெரிய ஒரு சான்று. சான்று 6, வேல் போர் ஆயுதம் அல்ல, அறிவு ஆயுதம். முருகனின் வேல் மிகப்பெரிய தத்துவ சின்னம். அந்த வேல் என்ன குத்துகிறது? உடலை அல்ல, அகந்தையை, அறியாமையை. வேலின் முனை கூரிய ஒரே முனை, சிதறிய மனமல்ல, அறிவை ஒருமுகப்படுத்துவதை குறிக்கிறது. தமிழரின் ஞான மரபில் அறிவே கடவுள். அந்த அறிவின் வடிவமே வேல். அதனால் தான் முருகன் போர் தெய்வமாக மட்டுமல்ல, ஞான தெய்வமாகவும் தமிழர்களால் கொண்டாடப்படுகிறார். ஏழாவது சான்று, அறுபடை வீடுகள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிகள். முருகனின் அறுபடை வீடுகள் மனிதனின் வாழ்க்கை பாதையை குறிக்கிறது. திருப்பரங்குன்றம் பிறப்பு மற்றும் வீரியத்தை காட்டுகிறது. திருச்செந்தூர் அகங்கார அழிவை காட்டுகிறது. பழனி துறவு ஞானத்தை காட்டுகிறது. சுவாமிமலை உபதேசத்தை காட்டுகிறது. திருத்தணி அமைதியை காட்டுகிறது. பழமுதிர்ச்சோலை பரிபூர்ணத்தை காட்டுகிறது. இப்படி அமைந்த இந்த தலங்கள் அனைத்தும் தமிழ் நிலத்தில், தமிழ் மக்களோடு, தமிழ் மரபோடு பின்னி பிணைந்தவை. இந்த அறுபடை வீடுகளும் நம் தமிழ் நிலத்தில் மட்டுமே உள்ளன. இதற்கு மேலேயுமா முருகன் தமிழ் கடவுள் என்பதற்கு உங்களுக்கு ஒரு சான்று வேண்டும்? இறுதியாக முருகன் இன அடையாளமும் எதிர்ப்பு சின்னமும். முருகன் தமிழருக்கு ஒரு கடவுள் மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய அடையாளமும் கூட. ஆரிய திராவிட காலங்களில் சிவன் தத்துவத்தை உணர்த்தினார், விஷ்ணு நிர்வாகத்தை உணர்த்தினார், முருகன் இனக்காவலாக பாதுகாக்கப்பட்டார். வேலர், குறவர், காடுவாழ் மக்கள் அவர்களின் குல தெய்வமாகவே முருகன் போற்றப்பட்டார். அதனால தான் தமிழ் அடையாளம் அளிக்கப்படும் போதெல்லாம் முருகன் முன்னிலைப்படுத்தப்படுவார். அன்பர்களே, முருகனை தமிழ் கடவுள் என்று சொல்வது பக்தி அல்ல, அரசியல் அல்ல, வரலாற்று உண்மை. பெயர், தமிழ் நிலம், தமிழ் இலக்கியம், தமிழ் வழிபாடு, தமிழ் தத்துவம், தமிழ். அதனால் தான் தமிழ் இருக்கும் வரை முருகன் இருப்பார். முருகன் இருக்கும் வரை தமிழும் இருக்கும். வேல் வாழ்க, தமிழ் வாழ்க.